வணக்கம். மனிதர்கள் என்று வருகிற போது அவர்களுக்கு கல்வி முக்கியம். அதை காட்டிலும் முக்கியம் என்ன அப்படின்னா ஒழுக்கம், பண்பு. அதெல்லாம் திருவள்ளுவர் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னாரு. அதுலேயும் பண்பாடு இருக்குது பாருங்க, அதெல்லாம் படித்து வந்துருமான்னு நமக்கு தெரியல. சில பேருக்கு ஏதாவது கேட்டோம்னா இது எங்கள் சிலபஸில் இல்லை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சிலபஸில் வச்சுருப்பாங்களா? பண்பாடு தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். ஒரு ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு நான் சொல்கிறேனே. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முதல்ல இதுக்கு போயிருந்தேன், கோயம்புத்தூருக்கு ஒரு கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். பொறியியல் அதோடு வேளாண்மை சேர்ந்த தனியார் கல்லூரி. பெரிய நிலப்பரப்பு, காடு மலைகள் சூழ்ந்த இடம் மாதிரியான இயற்கை சூழல். யானைகள் கூட அங்கே வந்துட்டு போகும்னு சொன்னாங்க. அப்படியான ஒரு நல்ல சூழலில் படிக்கிற வாய்ப்பு பிள்ளைகளுக்கு கிடச்சிருக்குது. அங்கே என்னை அறிமுகப்படுத்தின பேராசிரியர் யாருன்னு கேட்டால் sir cv raman அவர்களுடைய, அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிற sir cv raman அவர்களுடைய ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை பார்த்தவர். அவர் ஓய்வு பெற்ற பிறகு இந்த கல்லூரிக்கு பேராசிரியராக வந்திருக்கார், மூத்த பேராசிரியர். அப்போ நான் அவரோட உரையாடிக்கிட்டு இருந்தப்ப நிறைய செய்திகளை பகிர்ந்துக்கிட்டார். அவர் சர் சி.வி. ராமனோட பழகியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு, அதனால் நல்ல தொடர்பு உண்டு. அப்போ அவர் சொன்ன ஒரு செய்தி எனக்கு ரொம்ப வியப்பை தந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, sir cv raman அவர்கள் 1930 நோபல் பரிசு பெறாரு. அந்த பணத்தை வச்சு தான் அந்த அறிவியல் ஆராய்ச்சி கூடத்தை பெங்களூரில் உருவாக்கிட்டு அங்கேயே தங்கிடுறாரு. அப்போ அதுக்கு பேராசிரியர்கள் ஆராய்ச்சியாளர்களை தேர்வு செய்கிற ஒரு பணி நடந்தது. நேர்முகத் தேர்வுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த நேர்முகத் தேர்வுக்கு சில நேரங்களில் சர் சி.வி. ராமனே வந்து உட்காருவாராம். அப்போ ஒருத்தர் தமிழ்நாட்டுக்காரர் வந்திருக்காரு, MSc இயற்பியல் படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உடனே sir cv raman அடிப்படையான சில கேள்விகளை கேட்டிருக்கார். வந்தவர் பதில் சொல்ல தெரியாமல் தயங்கி தயங்கி சொல்லியிருக்கார். அப்போ sir cv raman கேட்டாராம், என்னய்யா நீங்கள் இயற்பியலில் MSc பட்டம் வாங்கியிருக்கிறீங்க, இவ்வளோ படிச்சிருக்க நீங்கள் கூட இப்படி கேள்வி பதிலை தயங்கி சொல்லலாமா? இல்லை உங்களை பார்த்த அதிர்ச்சி, அதெல்லாம் ஒன்றும் அதிர்ச்சியெலாம் ஏற்படக்கூடாது, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்புறம் மதிப்பெண்ணை போட்டு பார்த்தப்ப அவருக்கு தேர்ந்தெடுக்கிற முறையை வரல.
சரி, உங்களுக்கு இங்கே வேலை தர என்னால் முடியாது, இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் அனுபவம் பெற்றுட்டு வாங்க அப்படின்னு அவரை போக சொல்லிடுறார். அன்னைக்கு இரவு பேராசிரியர்களோட பேசிக்கிட்டு இருக்காரு. விடிய காலை எந்திரிச்ச உடனே காலையில் எப்போவுமே நடைப்பயிற்சி செய்வது வழக்கமாக sir cv raman அவர்கள் அந்த ஆராய்ச்சி நிலையத்தை பெங்களூர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு 50 ஆண்டுகளுக்கு முதல்ல எப்படி அழகாக இருக்கும், பனி பெஞ்சிட்டே இருக்கக்கூடிய சூழல். அப்போ அதை சுற்றி நடந்து வர்றார். வர்றப்ப அந்த மெயின் கேட் வாசலில் நேற்று வந்த அந்த பையன் இன்டர்வியூக்கு வந்தார் இல்லையா, இந்த தெரியாமல் கொஞ்சம் பதில் சொல்ல தயங்கினவர், அவர் குளிரும் கொட்டுற பணியில் நின்றுக்கிட்டு இருக்கார், தலையில் இதெல்லாம் கட்டிக்கிட்டு. அவரை பார்த்த உடனே இவருக்கு சற்று கோபமே வந்துருச்சு. நேராக கதவுக்கிட்ட போனார். நேற்றே உனக்கு வேலை இல்லைன்னு சொன்னேன்ல, வேறு இடத்துல போய் படி பாருன்னு சொன்னேன்ல, ஏன் இப்போ வந்து பணியில் நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த பையன் சொல்லியிருக்காரு, ஐயா மன்னிக்கணும், நான் உங்களை பார்க்கறதுக்காக நிற்கலை, அது மட்டும் இல்லை எனக்கு வேலை கிடைக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் நேற்றே புறப்பட வேண்டியவன். ஆனால் நான் எங்கள் ஊர்லேருந்து வர்றதுக்கு நீங்கள் வந்து வழி செலவுக்கு பணம் கொடுத்துருந்தீங்க. அந்த பணம் கொடுத்த கேஷியர் நேற்று என்ன பண்ணார், ஒரு 100 ரூபாயை எனக்கு அதிகமாக கொடுத்துட்டாரு. நான் நேற்று இரவு தான் அதை பார்த்தேன், நள்ளிரவு ஆயிடுச்சு, அதுக்கு மேலே முடியாதுன்ட்டு காலையில் அவர் அலுவலகத்துக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவர் கையில் அதை கொடுத்து அந்த கேஷை சரி பண்ணிடுவோங்கிறதுக்காகத்தான் நான் அந்த பணியில் நின்றுக்கிட்டு இருந்தேன், நான் திரும்ப வேலை கேட்டு வரலையா அப்படின்னு இருக்கார். ஒரு நிமிஷம் அப்படி திகைச்சு போனாராம் sir cv raman. சரி, நீங்கள் போய் கேன்டீனில் காஃபி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. வந்து மற்றவர்களெல்லாம் பார்த்து அந்த பையனுக்கு வேலை போட்டு கொடுத்துருங்க. மற்ற பேராசிரியர்லாம் கேட்டாங்களா, இல்லை அவர் நேற்று சரியாக இது பண்ணலையே. இல்லை இல்லை, படிப்பை சொல்லி கொடுத்துடலாம், மனப்பாடம் வச்சிடலாம், உண்மையான பண்புள்ள பிறர் பொருள் மீது ஆசைப்படாத ஒரு மனிதனை கண்டுபிடிப்பது மிக கடினம். இந்த குணமெல்லாம் அந்த பையன்கிட்ட இருக்குது, வேலைக்கு சேரட்டும் அப்படின்னாராம். அவர் அங்கே வேலை பார்க்க ஆரம்பித்தாராம். பார்த்தீர்களா, நாம் சரியானவர்களாக இருப்போமே ஆனால் எதுவும் நம்மை தேடி வரும். பண்பும் வேண்டும், படிப்பும் வேண்டும். வாழ்க்கையில் உயர்வதற்கு இவையெல்லாம் படிக்கட்டுகள். நாளை சந்திப்போம்.